இந்த பிச்சு
ஹாய் ஹலோ நண்பர்களே, நம்ம இப்போ வந்து அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா காந்தாரி மிளகு இந்த இருக்கு இல்லையா, இதை இதை இப்போ பறிச்சுக்கோ மீனுமா. இதை வந்து இன்னைக்கு பறிக்க போகிறோம்.
இவ்வளோதானா?
ஆ அவ்வளோதான்.
இப்படி படிச்சிருவா?
ஆமாம் அப்படியே தான். ஆ அதே மாதிரி எல்லாத்தையும் பறிச்சிடும். கடந்துச்சு செடியிலே இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா பழுத்து அப்புறம் சிவப்பு கலரில் மாறும்.
எங்க எவ்வளோ இருக்கு? அன்றைக்கு அவ்வளோதானே இருக்கு.
இது வந்து பிஞ்சு வேற கா கொஞ்சம் நல்லா விளைஞ்சதாக பார்த்து பறிச்சு.
இந்த கண்ணு தெரிய மாட்டேங்குது.
நீ கரெக்டாக தான் பறிச்சுட்டு இருக்கிற.
அவ்வளோதானே?
இதை இடித்து நாளைக்கு ஒரு துவையல் வச்சு, அது பிஞ்சு துவையல் வச்சு, ஆமாம் பயங்கர காரமாக இருக்கும்ல.
இது எடுக்கண்டல நாலானத்தையா? ஐயோ அது தெரியும்.
அப்புறம் என்ன, அது துவையல் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிழங்கு வச்சு சாப்பிடணும்.
என்ன இது என்ன?
ஓகே நண்பர்களே, இந்த பூ பூத்துருக்கு.
அவ்வளோதானே இருக்கு.
இது குட்டியாக காய் காய்ச்சிருக்கு.
டுடே அறுவடை டே.
இன்னைக்கு அறுவடை டேயா.
எவ்வளோ வந்திருக்குன்னு காணுங்க. பார்த்தீங்களா? இது இது பூ.
இது காய், காந்தாரி மிளகாய்.
நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம்ல பூ.
ஆ ஆமாம், பூ பிச்சி ஒரு ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு, ஒரு இந்த ரோஸு, அதுக்கப்புறம் அங்கேயும் கொஞ்சம் பிச்சி இருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு. இங்க இருக்கு, இங்க வாங்க.
பாய் நண்பர்களே.